Welcome to Amsa's Kitchen.
அப்படித்தான் இருந்துச்சு. வெந்தயக்கீரையும் கறியும் போட்டு ஒரு சூப்பரான கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம பார்க்குறதுக்குள்ள நம்மளுடைய தோட்டத்தோட வீடியோவை பார்த்துடலாம். செம்பருத்தி பூ அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்துச்சுங்க. கலர் கலராக பார்க்கவே அவ்வளோ மனசுக்கு ராகத்தாக இருந்துச்சு. இந்த டிஷ்ஷை பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம வெங்காயம் பூண்டு, அதாவது சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லதுங்க, ரெண்டையும் அடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டையும் அடித்தது சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே நான் அரை கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கறியை சேருங்க. இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க கறியை. கறிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதும் போல் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி விடும், அது கொஞ்சம் நமக்கு நீர் சிம்பணும். 5 நிமிஷம் மூடியை போட்டு மூடி வைங்க. இந்த ஸ்டேஜில் நாம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ கறினால நமக்கு காரம் தேவைப்படும். அதே மாதிரியே 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள், அதாவது கரம் மசாலா சொல்லுவோம்ல அது, அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிகிற வரையும் வதக்கி விட்டிங்கன்னா அந்த கறியோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிகிற அளவு வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்தயக்கீரை ஒரு கட்டு இங்கே நான் சேர்த்துருக்கேன். நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை போட்டோன்னா குக்கர் ஃபுல்லாக வந்துடுங்க. ஆனால் இது நல்லா வதங்கி வந்துடும். கீரை போட்டதுக்கப்புறம் நல்லா ரெண்டையும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெந்தயக்கீரையில் கறி போட்டால் கறி கசக்குமான்னு கேட்காதீங்கங்க. சூப்பராக இருக்கும். கறியெல்லாம் கசக்காது. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸு அதை விட உங்களுக்கு சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கங்க, நல்லா வதங்கிருச்சு. நல்லா கொஞ்சமாக ஆயிடுச்சு கீரை. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்க போகிறோம். சில பேர் இதில் கத்திரிக்காய் சேர்ப்பாங்க, ஆனால் உருளைக்கிழங்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு தேங்காய் மசாலா இதுக்கு சேர்க்க போகிறோம். தேங்காய் பாதாம் ரெண்டையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி சேர்த்துக்கோங்க போதும். தேங்காய் சேர்த்தா தான் இதோட கிரேவி நல்லாயிருக்கும். அந்த வெந்தயக்கீரை போட்டனால அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேங்காய் ஒரு அரை மூடி சேர்த்துருங்க.
வெந்தயக்கீரை சீசன் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணிடுங்க. உண்மையிலே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க இந்த டிஷ்ஷை செஞ்சுட்டு. ரச சாதத்தை விட நீங்கள் வந்து இதை சப்பாத்திக்கும் பரோட்டாக்கும் சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். வெந்தயக்கீரை நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காவை சேர்க்கணும். மிக்சி ஜாரை கழுவி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு கை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம விசில் வச்சிடலாம். கறி வேகிறதுக்கு ஒரு 4 விசில் விடணும். நம்மளுடைய கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.